ஹாய், Maari Farmsலேருந்து ராஜேஷ் மாரியப்பன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஜவாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேங்கோ வந்து ஜவாது ஆக்சுவலாக. இது பார்த்திங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் திருவள்ளூர், ஆந்திரா அந்த பார்டரில் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து டேஸ்ட்டில் வந்து ஒரு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து இன்னும் பழுக்கலை. இது வந்து ஒரு 50% தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு 1 மந்த் மேலே ஆகும் இந்த காய் வந்து பறிக்கிறதுக்கு. இந்த ஜவாரி பழத்துக்கான ஃபேன்ஸே வந்து தனியாக இருக்காங்க. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அதுவே இதுக்கு ஜவாரின்னு பேர் வர்றதுக்கு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜவாது ஆக்சுவலாக இந்த மரம் நல்ல ஒரு ஃபஸ்ட்டு கிரேட் மேங்கோன்னு சொல்லலாம் இதை.